சுற்றுலா பயணிகளை கவரும் தொடர் சாரல் மழை. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது மலைகளின் இளவரசியான கொடைக்கானல். ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் இயற்கை அழகையும், எங்கு பார்த்தாலும் பசுமை போர்த்திய புல்வெளிகளையும், மலைகளை உரசி செல்லும் மேகங்களையும், அனைத்து பகுதிகளிலும் நம்மை உரசி செல்லும் பனி மேகங்களையும், அதேபோல் அனைவரையும் குளிர்வித்து தொடரும் சாரல் மழையும் அனுபவிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். தற்போது கொடைக்கானல் நகர் மற்றும் மேல்மலை, கீழ்மலை என அனைத்து பகுதிகளிலும் சாரல் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் சாரல் மழையில் நனைந்து கொண்டு குதூகலமாக இயற்கையை மகிழ்ச்சியுடன் ரசித்து வருகின்றனர்.